பீச்ல நடக்கிற மாதிரி ஒரு சுகம் வருமா? ஆனா பார்க் அப்படி இருக்கு. எங்க கூட யார் யார் வாக்கிங் நடக்கிறீங்களோ எல்லாரும் நடங்க.
சவுண்டா பேசு.
வாக்கிங் யார் யார் நடக்கிறீங்களோ எங்க கூட சேர்ந்து நீங்களும் நடங்க. நாங்க அப்படி
ஏன்னா ரம்யா அந்த அளவுக்கு தடியா இருக்கா அப்படியா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் குறைவான வெயிட்டு,
பாரு, சொல்லிருங்க, கவனம் தெரியுமான்னு கேட்டுருங்க.
அதனாலதான்.
அவங்க தெரியும்னா உனக்கு உடனே ரிப்ளை.
உங்க யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ இங்க வாங்க. நாகப்பட்டினத்துக்கு வந்தீங்கன்னா வாக்கிங் போகலாம்.
ம்.
போட்டிங் புதுசா விட்டுருக்காங்க, இங்க பாருங்க. ஆனா ஒரு ஆளுக்கு 100 ரூபாயாம். நாங்க கிட்டத்தட்ட 7 பேர் இருக்கோம். அப்ப 700 ரூபாய் ஆகும். ஆனா ஃபுல்லா சுத்தி காட்டுவாங்க.
நீங்க எதுக்கு வந்த?
நான் வந்து வாக்கிங் போவேன்.
ஆ, ஆ.
அப்புறம் இங்க உள்ளவங்களாம் சரி நடந்துகிட்டே நம்ம மனசு கஷ்டமா இருந்தாக்கா இங்க உள்ள குழந்தைங்க எல்லாரையும் பார்த்தா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்ல, அதனால.
ம். ம். அதுக்காக வந்திருக்க.
ஆமா,
காசியும் கூட உட்காந்து போனா நீங்க இல்லைன்னு.
போட்டிங்கோட ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபாயாம். அங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சாக்கா நீங்களும் இங்க நாகப்பட்டினத்துக்கு வந்தீங்கன்னா போட்டிங் பார்க்கலாம்.
ஆனா இப்ப நல்லா இருக்குல்ல இங்க வர்றதேவும். வீட்டு பக்கத்துலயே இருக்கு நம்மளுக்கு அதுவும்.
நம்மளே போட்டிங் ஓட்டிக்கலாம்க்கா. இங்க பாருங்க,
ம். ஆமாடா, அந்த 4 பேர் போறாங்க பாரு.
அது தெரிஞ்சவங்க 4 பேர் போவாங்க, நம்ம தெரியாத நம்ம.
ம். ஆமா, அதுக்கு தான் கொஞ்சம் இதா இருக்குது. இதை நான் போட்டு இங்க நிக்கிறது.
அதுவும் ஒரு போட்டு தான், இந்த மாதிரி போகும்.
குட்டிவாண்டா நிக்குது.
நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு. கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, இந்த அந்த சைக்கிள் மாதிரி உள்ளதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை அப்படியே ஓட்டிக்கிட்டே வரலாம்ல. யாரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் வராங்களா?
நான் கிட்ட காட்டு.
ரம்யா, உனக்கு போகணுமா?
ம்.
ம், ஆசையாக இருக்கா?